உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
மதுரை மீனாட்சி சித்திரை திருவிழா. ஸோ இது வந்து ரொம்ப ஸ்பெஷலாக வந்து கொண்டாடப்படுற ஒரு திருவிழா.
வைஷ்ணவம் சிவம் ரெண்டுமே அங்கே தலை தோங்கிய ஒரு இடம்தான் மதுரை மாநகரம்.
ம்.
இதில் இன்னொரு அதிசயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஜாதி மத பேதம் இல்லாமல் இந்த திருவிழாவில் எல்லாரையும் பார்க்கலாம். நீங்கள் எல்லா இனத்தவர்கள் எல்லா மதத்தவர்களும் வரிசையாக கடை போட்டு அவங்களுக்கு மோர் கொடுக்கறது என்ன, தண்ணி கொடுக்கறது என்ன, தண்ணி அடித்து விடுறது என்ன.
கண்டிப்பா கண்டிப்பா. நாங்கள் இப்போ எத்தனை வருஷம் ஆனாலும் அழகரால தன்னுடைய தங்கையான மீனாட்சியோட திருக்கல்யாணத்தை வந்து பார்க்க முடியல அப்படிங்கிற ஒரு விஷயம், அந்த ஏக்கம் கண்டிப்பாக இருக்கும் இல்லையா அவருக்கு?
தங்கச்சியோட கல்யாணத்தை பார்க்கவே முடியலையே, ஏமாந்து ஏமாந்து போகிறாரே அப்படின்னா நீங்கள் பார்த்துட்டா உங்களுக்கு அதுக்கப்புறம் வேலை இல்லையம்மா. இதில் 18ஆம் படி கருப்பு தான் கள்ளழகர் கோயிலுடைய முதல் முழுக்க முழுக்க பாதுகாவலர். அவருடைய அனுமதி இல்லாமல் எதுவும் உள்ளே போக முடியாது. அவர் அனுமதி இல்லாமல் கள்ளழகரே வெளியில் போக முடியாது.
திருமண தடை வந்து நீங்கும், திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணமாகும்.
meenakshi thirukalyanam நடக்கிற அன்னைக்கு பெண்கள் வந்து அந்த நுனியில் போடுகிற செயினில் தாலி இருந்தாலும் நுனியில் மஞ்சக்கரை மாற்றிக்குவாங்க. புதுசாக கல்யாணம் பண்ணி புதுசாக வாழ்க்கையை துவங்கின மாதிரி ஒரு ஆனந்தம்
ஒரு பெண் மீனாட்சிக்கு மதுரையில முக்கியத்துவம் கொடுப்பதற்கான காரணம் என்ன சார்?
பொதுமக்கள் மத்தியில். அந்த மீனாட்சி திருக்கல்யாணத்திலையும் குறிப்பாக அந்த மதுரை அரசாலும் மீனாட்சிங்கிறதுக்கு அந்த அம்மா தான் அங்கே அரசாட்சி, சொக்கநாதர் இல்லை.
vijayakanth அவர்களுக்குமே வந்து சொக்கநாதருடைய கல்யாணத்துக்கும் கள்ளழகர் அவங்களுக்குமே வந்து ஒரு கனெக்டிவிட்டி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
vijayakanthோட அவங்க அப்பாவுக்கு பேர் வந்து அழகர் சுவாமி, அவங்க அம்மா வந்து ஆண்டாள் அம்மையார்னு பேர், ஆண்டாளம்மான்னு சொல்லுவாங்க.
ம்.
அது ரெண்டாவது அவங்க அப்பா அம்மா பேரே அதில் இருக்குது.
ம்.
அதனால தான் அவர் கல்லூரிக்கு கூட அந்த மாதிரி பேர் வச்சார்.
ஓகே.
அவர் படத்துக்கே கூட ஒரு பேர் வச்சுக்கிறாரு.
ஆமா.
ஏன்னா அதனால் அவங்கெல்லாம் ஒரு வைஷ்ணவர்களாக இருந்து அந்த பாரம்பரியத்தில் வந்ததுனால அவங்க அப்படிப்பட்ட ஒரு ரிலேஷன்ஷிப் அந்த தொடர்புகளோடு இருந்திருக்காங்க.
ம். Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு ஒவ்வொரு நாளும் நம்ம தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். பல முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரபல ஜோதிடர் மற்றும் வாஸ்து நிபுணர் ராமலிங்கம் ஐயா அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, சூப்பராக இருக்கேன், நல்லா இருக்கீங்களா?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன் சார். தொடர்ந்து நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம பேசிட்டு இருந்தோம்.
ம்.
ஸோ நிறைய மக்களுக்கு தெரியாத விஷயங்கள், நல்ல புதிரான விஷயங்கள் நம்ம ஆன்மீகத்தில் ஏகப்பட்டது இருக்கு. ஸோ அப்படி பார்த்தோம் அப்படின்னா இப்போ வரைக்குமே வந்து விவரம் தெரிஞ்ச காலத்துல இருந்து மதுரை மீனாட்சி சித்திரை திருவிழா. ஸோ இது வந்து ரொம்ப ஸ்பெஷலாக வந்து கொண்டாடப்படுற ஒரு திருவிழா. மதுரை மக்கள் எங்கே இருந்தாலும் சரி, எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, பலர் வந்து லீவ் போட்டு நம்மளோட ஊர் திருவிழாவோ போய் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. இல்லை நம்மளால ஊருக்கு போக முடியல, அட்லீஸ்ட் டிவிலையாவது நம்ம பார்த்துடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க.
அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான திருவிழா மதுரையில சித்திரை திருக்கல்யாணம் அப்படின்னு இந்த அளவுக்கு ஒரு பிரபலமா இருக்கக்கூடிய காரணம் என்ன சார்? அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு ஆன்மீகம் என்ன இருக்கு சார்?
ஆமாம், அதாவது நம்ம மக்கள், நம்ம வாழ்க்கை, நம்ம சமூக அமைப்பு எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு பக்கத்தில் ஆன்மீகத்தை சார்ந்தே பயணம் பண்ணுகிற சமூகம் நம்ம சமூகம். இதில் ஒரு சின்ன வீடாக இருந்தாலும், ஒரு ஊராக இருந்தாலும், ஒரு கோயில், ஒரு பூஜை ரூம், ஒரு வழிபாடு, வீட்டுக்குள்ளே என்ன நிகழ்ச்சி நடந்தாலும் அது முதல்ல தெய்வத்தை முன்னிறுத்தி விளக்கேற்றி வைத்து அதற்கு அப்புறம்தான் நம்ம அதை ஒத்துக்கிறோம், செய்கிறோம்.
ம்.
இப்படிப்பட்ட கல்ச்சர்லேயே ஊறி வந்த சமூகம். இதில் மதுரைன்னு சொன்னாலே எனக்கே ரொம்ப ஆனந்தம். எப்படின்னா, நம்மெல்லாம் அங்கே பிறக்காமல் போயிட்டோமே, பக்கத்தூரில் பிறந்திருக்கிறோம், இருந்தாலும் பரவாயில்ல. மதுரை என்பது அப்படிப்பட்ட ஒரு ஆன்மீக பூமி. எப்படி எடுத்துக்கலான்னு கேட்டிங்கன்னா, வைஷ்ணவம் சிவம் ரெண்டுமே அங்கே தலை தோங்கிய ஒரு இடம்தான் மதுரை மாநகரம்.
ம்.
அதான் மதுரை மாநகரத்துக்கு நிறைய சிறப்புகள் இருக்கும். தூங்கா நகரம், இன்றைக்கி போனாலும் நைட்டு 3 மணிக்கு இட்லி கிடைக்கும் ரோட்டில்.
ம்.
இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மக்கள் வாழுகின்ற, இன்னும் சொல்லப்போனால் சில ஆச்சரியமான விஷயங்கள் பார்த்திங்கன்னா, வீட்டில் ஒரு பசுமாடு வளர்ப்பாங்க. அது கரெக்டாக பால் கொடுக்குற நேரத்துக்கு வீட்டு வாசலில் வந்து நிற்கும், அவங்க பாலை கறந்துட்டு அனுப்புவாங்க, போயிடும்.
ம்.
இப்படியெல்லாம் அதிசயங்கள் உண்டு, வேறு எந்த ஊர்லேயும் அப்படி பார்க்க முடியாது.
கண்டிப்பா.
ஸோ இப்படி இதுக்கான காரணங்கள் என்னென்னா, அடிப்படை அந்த மண் ஒரு தெய்வீக மண்.
ம்.
இப்போ சித்திர கல்யாணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே, இப்போ அழகருக்கு வந்து அந்த கல்யாண சம்பவங்கள் அங்கே இல்லை.
ம்.
இது வந்து ஒன்லி மீனாட்சி சுந்தரேஸ்வருக்கு தான், சொக்கநாதருக்கு தான்.
ம்.
அப்போ இந்த சித்திரை மாதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த திருவிழாக்களே முதல்ல எப்படி நடந்திருக்குன்னா, ரெண்டு வேறுபட்ட காலங்களில் ரெண்டு வேறுபட்ட சமூகங்கள் ஒரு போட்டி போட்டு நடத்தியிருக்கிறாங்க.
ம்.
அதுக்கப்புறம் அதை அனுசரித்து வந்த மன்னர்கள் அதையெல்லாம் அப்படி இருக்கக்கூடாது, நமக்குள்ளேயே இப்படி சண்டை போட்டுக்கிட்டா எப்படி அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டையுமே பக்கத்தில் ஒன்றாந்து உட்கார வச்சு ரெண்டு மக்களும் ஒன்றா சேர்ந்து கொண்டாடுங்கப்பா அப்படின்னு துவக்கி வைத்த திருவிழா தான் சித்திரை திருவிழா.
ம்.
இல்லாட்ட முதல்ல மாசி மாதம்தான் சொக்கநாதர் திருக்கல்யாணமே.
ம்.
அப்படி இருந்ததை இப்போ சித்திரைக்கு மாற்றி அதெல்லாம் கொண்டு வந்து பல வருடங்கள் பல ஆயிரம் நூறு வருடங்கள் நடந்துகிட்ருக்கு. இதில் இன்னொரு அதிசயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஜாதி மத பேதம் இல்லாமல் இந்த திருவிழாவில் எல்லாரையும் பார்க்கலாம். நீங்கள் எல்லா இனத்தவர்கள் எல்லா மதத்தவர்களும் வரிசையாக கடை போட்டு அவங்களுக்கு மோர் கொடுக்கறது என்ன, தண்ணி கொடுக்கறது என்ன, தண்ணி அடித்து விடுறது என்ன,
கண்டிப்பா. கண்டிப்பா. நாங்க இப்ப கூட ரீசெண்டா நிறைய போட்டோஸும் ரீல்ஸும் வந்து பார்த்தோம். இஸ்லாமியர்கள் நிறைய பேர் வந்து அந்த நீர்மோர் பந்தல் வந்து போட்டிருந்ததா கூட நாங்க வீடியோஸ் நிறைய பார்த்திருந்தோம்.
அதுதான் உண்மை. அப்போ என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா, நீ இஸ்லாமியராக இரு, கிறிஸ்தவனாக இரு, இந்துவாக இரு, இந்த மண் எல்லோருக்கும் சொந்தமான ஆன்மீக மண்.
ம்.
இந்த மண்ணுக்குள்ளே நம்ம எல்லாரும் ஒன்று. இந்த மதுரை நகர்னு எடுத்துக்கிட்டால் இந்த மண்ணில் நீ வேற நான் வேற இல்லை, எல்லா திருவிழாவும் எல்லாத்துக்கும் சொந்தம், வாங்கப்பா எல்லாரும் கொண்டாடுவோம் இப்படிங்கிற தாத்பரிய உணர்வை ஊட்டக்கூடிய தெய்வீக மண் தான் அந்த மண். ஸோ அதில் சித்திரை மாதத்தில் முதல்ல வரக்கூடியது சித்திரை திருவிழா. அதில் வரக்கூடியது மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கல்யாணத்துலேருந்து ஆரம்பித்து அந்த திருவிழாக்கள் அது நடந்து முடியும். அது முடிஞ்ச பின்னாடியே 2 நாளில் இது துவங்கும், கள்ளழகர் திருவிழா துவங்கும், வைஷ்ணவத்துக்கு உண்டானது துவங்கும்.
ம்.
இது ஒரு 10 நாட்கள் தொடர்ந்து அந்த மதுரை இந்த 10-20 நாட்களில் பார்த்தா கோலோகலப்பட்டு ரொம்ப அட்டகாசமாக மக்கள் ஆனந்தப்பட்டு, இன்னும் சொல்லப்போனால் வெயில் கொன்று எடுக்கும் இந்த நேரத்தில் சித்திரை மாதத்தில்.
கண்டிப்பா. ம்.
அந்த ஏரியாவிலேயே பார்த்தீங்கன்னா மதுரையில் தான் வெயில் அதிகமாக இருக்கும். அப்படி இருந்தும் அவ்வளோ கோடி மக்கள், அவ்வளோ ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்று சேர்ந்து ஒரு கொண்டாடுறாங்கன்னா இதில் ஏதாவது ஒரு இறை சக்தி இல்லாமல் இது நடக்குமா?
கண்டிப்பா.
இத்தனை வருடமாக நடக்குமா? இப்படியெல்லாம் நடக்குமா? இப்படின்னு நமக்குள்ளேயே ஒரு கேள்வி எழுகிறது.
கண்டிப்பாக. ஸோ அதே மாதிரி நம்ம சொக்கநாதர் மீனாட்சி அவங்களுடைய திருக்கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாருக்குள்ளேயும் வரலாற்றை மாற்ற முடியாது, அது நிதர்சனமான ஒரு உண்மையான ஒரு விஷயம்தான். இந்த சித்திரை திருக்கல்யாணத்துக்கு எல்லாருக்குமே ஒரு கேள்வி வந்து கண்டிப்பா எழுந்திருக்கும் அப்படின்னு. வட்ட வட்டம் பாவம் அந்த அழகர் எப்பதான் கல்யாணத்தை ஒரு தடவையாவது பார்க்க மாட்டாரா, எப்பயுமே லேட்டாக தான் வர்றாரு அப்படிங்கிற ஒரு ஏக்கம் எல்லாருக்குள்ளேயும் இருக்கு. ஸோ எத்தனை வருஷம் ஆனாலும் அழகரால தன்னுடைய தங்கையான மீனாட்சியோட திருக்கல்யாணத்தை வந்து பார்க்க முடியல அப்படிங்கிற ஒரு விஷயம், அந்த ஏக்கம் கண்டிப்பாக இருக்கும் இல்லையா அவருக்கு. ஸோ இந்த ஒரு விஷயம் நடக்கும் போதே எவ்வளோ விஷயங்கள் அந்யோன்யமா பார்க்கப்படுது இல்லை சார். அதே மாதிரி நம்ம அங்கே அழகர் வந்து கிளம்பும் போது 18ஆம் படி கருப்பசாமியை பற்றியும் நம்ம பேசணும். ஸோ அந்த ஒரு நேரம் மட்டும்தான் கருப்பண சுவாமியை வந்து கதவு வந்து ஓப்பன் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணங்கள் என்ன சார்?
இல்லை, நீங்கள் ஒரு வித்தியாசமாக யோசித்து கேள்வி கேட்குறீங்க. அதாவது முதல் கேள்வி, ரெண்டு கேள்வியாக கேட்டிருக்கிறீங்க.
ம்.
முதல் கேள்வி வந்து தங்கச்சியோட கல்யாணத்தை பார்க்கவே முடியலையே, ஏமாந்து ஏமாந்து போகிறாரே அப்படின்னா, நீங்கள் பார்த்துட்டா உங்களுக்கு அதுக்கப்புறம் வேலை இல்லையம்மா?
ம்.
பார்க்காத வரைக்கும் தேவை அந்த வருஷா வருஷம் அவர் வந்து தேடி தேடி வந்து இந்த வருஷம் பார்த்துடணும் அப்படிங்கிற மாதிரி.
கண்டிப்பா.
ஆக எப்போதுமே ஒரு ஏக்கம் இருந்து கொண்டே இருந்தால் தான் அதில் ஒரு ஆனந்தம் இருக்கும் இல்லையா?
ம்.
அந்த அடிப்படையில் அவருக்கு இன்னும் பல வருடங்கள் இது தொடரும்னு நினைக்கிறேன். அது பார்த்துருவார், என்னைக்கா ஒரு நாளைக்கு பார்க்கட்டும் தங்கையை.
ஓகே.
இதில் 18ஆம் படி கருப்பை பற்றி கேட்டீங்க. இதுக்கு நிறைய வித்தியாசமான சில கதைகள்லாம் இருக்குது. அவர் கேரளாவிலேருந்து வந்ததாகவும் இவர் காத்திருந்ததாகவும் இப்படி நிறைய வித்தியாசமான கதைகள் இருக்குது.
ம்.
இதில் 18ஆம் படி கருப்பு தான் கள்ளழகர் கோயிலுடைய முதல் முழுக்க முழுக்க பாதுகாவலர். அவருடைய அனுமதி இல்லாமல் எதுவும் உள்ளே போக முடியாது. அவர் அனுமதி இல்லாமல் கள்ளழகரே வெளியில் போக முடியாது.
ம்.
ஆகினால்தான் அந்த வாசலை அந்த நேரத்தில் மட்டும் திறந்து வைத்து கொண்டாடுகிற பழக்கம் இருக்குது. 18ஆம் படி கருப்புக்கு அந்த அழகர் கோயிலில் மிகப்பெரிய பூஜைகள் உண்டு. மிகப்பெரிய அது அழகரை பார்க்கறது கூட சில பேர் விரும்புகிறாங்களோ இல்லையோ, ஆனால் 18ஆம் படி கருப்புக்காகவே அந்த இடத்துக்கு போய் சாமி கும்பிடுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம்.
இதில் ஒவ்வொரு இனம் சார்ந்த ஒரு ஜாதிங்கிறது இன்றைக்கி இருக்குது, அன்னைக்கு இருந்திருக்கு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தர் பிடிச்சி கொண்டாடுறது தானே.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு ஆடு வெட்டுறவங்க, கோழி வெட்டுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒருத்தர் கும்பிடுற பழக்கம் இருக்கிற போது அப்படித்தான் இந்த 18ஆம் படி கருப்பு என்று சொல்லக்கூடிய காவல் தெய்வம்.
ம்.
ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு காவல் தெய்வம் இருப்பாங்க இல்லையா? அப்படி இந்த கருப்பண்ணசாமி வந்து 18ஆம் படி கருப்பு அழகருக்கு காலம்பூராம் காவல் தெய்வமாக அவரை காத்து கொண்டிருக்கிறார். அவர் காவலாளியை மீறி நடக்க முடியாது இல்லையா? அந்த அடிப்படை தான் இன்றைக்கும் அவரோட அனுமதியோடு போகிறது வர்றது எல்லாமே.
ஓகே. ஸோ meenakshi thirukalyanam அப்போ நம்ம பேசி ஆகணும் அப்படின்னா திருமணமான பெண்கள் பற்றியும் கண்டிப்பாக பேசி ஆகணும். meenakshi thirukalyanam அப்போ மீனாட்சி கழுத்துல தாலி ஏறும்போது திருமணமான பெண்கள் எல்லாமே தங்களுடைய தாலியை வந்து மாற்றிப்பாங்க. அந்த தாலிக்கயிறை வந்து புதுப்பிச்சதுக்காக மாற்றிப்பாங்க.
அதே மாதிரி அந்த ஒரு நாள் வந்து அங்கே போய் அதை பார்த்தோம் அப்படின்னாலும் திருமண தடை வந்து நீங்கும், திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணமாகும், கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த பிரச்சனைகளும் வந்து நீங்கும் அப்படிங்கிறதால ஒரு விஷயம் சொல்றாங்க. அது உண்மையா சார்?
அதாவது எல்லா கோயில்கள்லையுமே திருக்கல்யாணம் பண்ணி வைக்கிறதுங்கிற முறைகளை என்னன்னு கேட்டால், இப்போ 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 தெரியுது, சில குழந்தைங்க கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டேங்குது.
ம்
கல்யாணமே வேண்டாம், எனக்கு கல்யாணத்துக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. இந்த எண்ணங்கள் வராது இருக்கணும்னாலே இந்த meenakshi thirukalyanam, திருப்பதியில் போனால் அங்கே அவருக்கு கல்யாணம் நடத்தி வைக்கிறது, இப்படி இந்த கல்யாண சம்பவங்களை பார்க்கிற போது நாம் பார்க்கின்ற கண்களூடாக நம் மனதுக்குள்ள ஒரு பூரிப்பு, நமக்கும் இப்படி வரணும், நாமளும் இப்படி வாழணும் அப்படிங்கிற ஒரு ஐதீக உணர்வு, இதையெல்லாம் ஊட்டுவதற்குத்தான் இந்த சம்பவங்களை தவிர, அப்புறம் மீனாட்சி அம்மா கல்யாணம் கேட்டாங்களா, இவங்க பண்ணாங்களா, இது தர்க்கவாதத்துக்கு வேறு வேறு விதமாக இருக்கும், அது நம்ம போக தேவையில்லை.
ம் ம்
ஆனால் இந்த சம்பவங்கள் அத்தனையிலையுமே மனிதனுடைய ஒழுக்கத்திற்கும் மனிதனுடைய வாழ்க்கைக்கும் மனிதனுடைய வாழ்வாதாரம் எப்படி நகரணும், எப்படி கல்யாணம் பண்ணணும், எப்படி வாழணுங்கிறதுக்கெல்லாம் ஒரு ஐதீக உணர்வு இருக்குது.
ம்
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அந்த அம்மா கல்யாணம், meenakshi thirukalyanam நடக்கிற அன்னைக்கு பெண்கள் வந்து அந்த நுனியில் போடுகிற செயினில் தாலி இருந்தாலும் நுனியில் மஞ்சக்கரை மாற்றிக்குவாங்க.
ம்
அப்படிப்பட்ட அம்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க புதுசாக கல்யாணம் பண்ணி புதுசாக வாழ்க்கையை துவங்கின மாதிரி ஒரு ஆனந்தம். பாரதி என்ன சொல்லிட்டு போனா, நித்தமும் பிறந்தது போல் நினைத்து கொண்டு வாழடா மனிதான்னு சொல்லிட்டு போனார்.
கண்டிப்பா.
அதைத்தானே இந்த எல்லா சம்பவங்களும் நமக்கு உறுத்துது, உணர்த்துது. அப்போ அந்த அடிப்படையில் meenakshi thirukalyanam நடக்கிற அந்த நாள் என்பது கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாண யோகம், கல்யாணம் ஆனவர்களுக்கு இருந்த குழப்பங்கள் தீரும். அந்த புதுசாக அன்னைக்கு டேட்டுக்கு தாலி செயினை மாற்றிக்கிட்டு அவங்க புதுமண தம்பதிகள் போலவே வாழ்க்கையை துவக்கிறது. அதற்கு வயது வித்தியாசமே தேவையில்லை, எல்லா வயதுக்கும் அன்புதான் தேவையே தவிர அடிப்படை வேறொன்றும் இல்லை.
ம்
இப்படி பல சம்பவங்களை உள்ளடக்கிய அந்த சமாச்சாரம் தான் அந்த கோயில்களில் அந்த திருக்கல்யாணம் பண்ணுறது, மக்கள் பார்க்கிறது, அதிலிருந்து மக்கள் உணர்வு பெறுவது, ஆனந்தப்படுவது, இது எல்லாமே. ஆனால் நம்ம ஆளுங்க ஒவ்வொன்றுலையும் ஒரு கருத்தோடு தான் ஒரு சம்பவம் செய்கிறாங்க.
கண்டிப்பா. ஸோ அதற்கு பின்னாடியும் இப்படி ஒரு காரணம் இருக்கதான் செய்யுது.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அதே மாதிரி முக்கியமாக வந்து ஆற்றல் அழகர் இறங்கும் திருவிழா. ஸோ இந்த சம்பவமும் ஒரு சிறப்பான சம்பவமாக தான் இருக்கும். ஸோ மதுரை மக்கள் எல்லாருமே அந்த வைகை ஆற்றுக்குள்ளே தான் இருப்பாங்க அந்த ஒரு நேரம். ஸோ அதுலேயும் முக்கியமாக அவர் வந்து அவர் என்ன பட்டு உடுத்திட்டு வராரு ஸோ அப்படிங்கிறத தான் பார்க்குறதுக்கு எல்லாருமே ரொம்ப ஆவலாக இருப்பாங்க. ஸோ முக்கியமாக எனக்கு தெரிஞ்சு விவரம் தெரிஞ்சு நான் பார்த்த வரைக்கும் அதிகமாக பச்சை பட்டு தான் உடுத்திருக்கிறாரு. ஏதோ என்னைக்கோ ஒரு நாள் வந்து வெண்பட்டு உடுத்திருக்கதா எனக்கு ஞாபகம் இருக்குது பர்சனலாக. ஸோ அதிகமான பச்சை பட்டு உடுத்துறதுக்கு காரணம் என்ன, அதை எப்படி சூஸ் பண்ணுவாங்க சார்? இப்போ பொதுவாக நம்ம பச்சை பட்டு உடுத்திருக்கிறாரு அழகர் அப்படின்றது நமக்கு பார்த்தா தெரியும். அதை எப்படி சூஸ் பண்ணுவாங்க, அதுக்கு என்ன காரணம் இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும்.
ஏன் வெண்பட்டு வரல, மஞ்சள் வரல, பச்சை வருது?
மிச்ச கலர்லலாம் ஏன் பட்டு வரமாட்டேங்குது?
அது எப்படி ஐதீகம்னா, அந்த பச்சைப்பட்டு வெண்பட்டு இப்படி அடங்கிய எல்லா அந்த அந்த உடைகளையும் ஒரு பெட்டியில் வச்சுருப்பாங்க.
ம்.
இந்த ஐயர் வந்து கோயிலில் பூஜை பண்ணி முடிச்சுட்டு அதுக்குண்டான தாத்துணி முடிச்சுட்டு போய் அந்த பெட்டியை பார்க்காமலே உள்ளே கைவிட்டு எடுத்துகிட்டு வர்றது தான் பட்டு.
ம்.
அதில் என்ன அவர் கைக்கு கிடச்சி எடுத்துகிட்டு வராரோ அதைத்தான் அழகர் அன்னைக்கு உடுத்திக்கிட்டு வெளியில் வருவார். இந்த பச்சை பட்டுக்கு என்ன மகிமைன்னு கேட்டால், பச்சை நிறம் என்பது விவசாயத்தை குறிக்கிறது தானே, இயற்கையை குறிக்கிறது தானே.
ம்.
அப்போ இயற்கை என்பது சிறப்பாக அமையும், நிலவளங்கள் நல்லா விளையும், அதே நேரத்தில் விவசாயம் செழிக்கணும். அந்த காலத்தில் இப்போ தான் எல்லா தொழில்களும் பல தரப்பட்ட தொழில்கள் பல ரூபங்களில் வளர்ந்துருச்சு.
கண்டிப்பா.
ஒரு காலத்தில் என்ன தொழில் இருந்தது பாருங்கள், ஒன்றுமே கிடையாது. விவசாயம் மட்டும்தான் தொழில்.
விவசாயம்தான்.
அந்த விவசாயத்தை நம்பித்தான் மற்ற எல்லா தொழிலும் சுற்றி இருந்தது. கணக்காளராக இருக்கட்டும், அரசாங்கம் எல்லாமே விவசாயத்தை நம்பி இருந்தது. அப்போ அந்த மாதிரி காலகட்டத்தில் இந்த பச்சை பட்டு என்பது விவசாயத்திற்கு ரொம்ப முக்கியம்.
ம்.
அப்போ இன்றைக்கி பட்ஜெட் பார்க்குறோம்ல, இன்றைக்கி என்ன கவர்மெண்ட் பட்ஜெட் போட்டிருக்கு, நமக்கு என்ன சௌரியம் கிடைக்குன்னு பார்க்குறோமா இல்லையா?
கண்டிப்பா.
இப்படி ஒரு பட்ஜெட்டுக்கு சமமான ஒரு தகவலை சொல்லுகிற செய்தி தான் அந்த பச்சைப்பட்டு உடுத்திட்டு வெளியில் வர்றது.
ம்.
இப்போ அந்த பச்சைப்பட்டுக்கு வந்து செழிப்பை குறிக்கக்கூடியதுன்னு அர்த்தம். இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, இப்போ meenakshi thirukalyanam, தங்கைக்கு கல்யாணம் முடிச்சுட்டு தான் இவர் வந்து வேடிக்கை பார்க்க வெளியில் வர்றாரு.
ம்.
அதில் இன்னும் ஒரு செய்தி இருக்குது, மண்டூக முனிவருக்கு பாவ விமோசனம் தர்றதுக்காகவும் புறப்பட்டு வர்றாரு இல்லையா?
ஆ. ம்.
அப்போ அப்படி வருகிற போது அந்த மீனாட்சியின் அடிப்படை துணி எதுவாக இருக்குன்னு நினைக்கிறீங்க? பச்சை இல்லையா?
ஆமா. ஸோ அவங்களே மரகதத்தால ஆன ஒருத்தவங்க தானே.
கிளி தானே அவங்களோட அழகு ஒன்று தானே. அப்போ மரகதத்தில் தானே அவங்களுக்கு ஒரு பச்சை தானே.
ம்.
அப்போ பச்சை என்றால் எல்லா வீட்டுக்குள்ளேயுமே பெண்கள் செழிப்படைவார்கள்னு பேர்.
ம்.
நம்ம சமூகமே என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆண்கள் உழைப்பதற்கானவர்கள். பெண்கள் எந்த வீட்டுக்குள் அமைதியாக நிம்மதியாக சந்தோஷமாக வாழுகிறார்களோ அந்த குடும்பம்தான் அடுத்த ஜெனரேஷன் டெவலப் ஆகும்.
ம்.
நீ இப்பவும் பாருங்களேன், புருஷன் பொண்டாட்டி சண்டை போட்டுக்கிட்டு இருந்து பொண்டாட்டிக்கு மிகப்பெரிய துன்பங்கள் நிகழ்ந்தால் அந்த குடும்பத்தில் பிள்ளைகள் உருப்பட்ட வரலாறு இல்லை.
ஓகே.
அப்போ நாடு சார்ந்திருக்கக்கூடிய இந்த நகரத்தில், மதுரை மாநகரத்தில் அடுத்த ஜெனரேஷன் சரியாக வரணும்னா மீனாட்சி அம்மாளுக்கு பிடிச்சிருக்கக்கூடிய அவங்க தான் அந்த ஊரின் அரசி.
ம்.
திருமல நாயக்கர் மன்னர் அந்த கோயிலில் அந்த திருவிழாவை கொண்டு போகிற போது தன் மகளாகவே அந்த மீனாட்சி அம்மையாரை நினைத்து திருமணம் செய்து வைத்த வரலாறுகள் உண்டு.
ம்.
அப்போ எல்லா வீட்டுக்குள்ளேயும் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும், அதற்கு இந்த பச்சை நிறம் என்பது உகந்தது.
ம்.
இப்படி பெண்கள் முன்னேற்றம், விவசாய முன்னேற்றம், பண செழிப்பு, தரித்திரங்கள் போகிறது, இதெல்லாம் இந்த பச்சை நிறத்தில் உள்ளடக்கிய விஷயங்கள். இந்த வருஷம் கூட நீங்கள் சொன்ன மாதிரி அவர் பச்சை பட்டில் தான் வெளியில் வந்திருக்கிறாரு. செழிக்கட்டும், நல்ல மழை பெய்யட்டும். இப்போ நல்ல மழை பெய்யும்னு கேட்கக்கூடாது, குறைச்சலாக தேவைக்கு மழை பெய்யட்டும் இப்படின்னு கேட்குற அளவுக்கு வாழ்கிறோம்.
ம். ஓகே.
நல்லா இருக்கட்டும்.
கண்டிப்பாக சார். ஸோ அதே மாதிரி நம்ம எல்லா ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா ஆண் கடவுள்கள் வந்து ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுவாங்க. சிவன், விஷ்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு கடவுள். நீங்கள் நம்ம மதுரையிலே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சிவன் சொக்கநாதராகவும் விஷ்ணு வந்து அழகராகவும் நம்ம ஊர்லேயே இருக்கிறாரு. ஆனால் மதுரையை அரசாளும் மீனாட்சி. ஸோ பெண்ணுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தான் மதுரையில் வந்து மீனாட்சிக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஒரு பெண் மீனாட்சிக்கு மதுரையில் முக்கியத்துவம் கொடுப்பதற்கான காரணம் என்ன சார்?
அதான் மதுரை மாநகரமே பெண்கள் நகரம் தான் அது.
அதாவது அதை ஆண்ட மன்னர்கள் அத்தனை பேர்களுமே பெண்களுக்கு முக்கிய கொடுத்தவர்கள். பொதுவாகவே எல்லா அரசுகளும் எந்த அரசாங்கமெல்லாம் சரியாக இயங்கியதோ, நாட்டு மக்களை பாதுகாத்ததோ, நாட்டு மக்களை சரியான பாதையில் அனுப்பிச்சோ, இவங்க எல்லாருமே பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருப்பாங்க. பெண்கள் இல்லாமல், சக்தி இல்லாமல் சிவன் இல்லை. வைஷ்ணவம் சிவம் சைவமாக தான் சொல்லுது, சிவனேன்னு கிடப்பா சக்தி இருக்கட்டும், அப்படிதானே வாதம்.
ம் ம் ம்
அப்போ சக்தி என்பது முக்கியம். அந்த அடிப்படையில் அந்த மதுரை நகர், மதுரை நகர் என்பது தென்னிந்தியா, சவுத் தமிழ்நாடு.
ம்
அப்போ இதில் பொதுமக்கள் மத்தியில் அந்த மீனாட்சி திருக்கல்யாணத்திலையும் குறிப்பாக அந்த மதுரை அரசாலும் மீனாட்சிங்கிறதுக்கு அந்த அம்மா தான் அங்கே அரசாட்சி, சொக்கநாதர் இல்லை.
ம்
இப்பவும் அந்த அம்மா தானே முடிச்சு விடிக்குது. திருக்கல்யாணம் முடிச்சதுக்கப்புறம் முடிச்சு விடுறது யாருக்கு?
ஆமா,
சொக்கநாதருக்கு இல்லை, சுந்தரேஸ்வரருக்கு இல்லை, மீனாட்சிக்கு தான்.
மீனாட்சி.
அதனால தான் அந்த மதுரை அரசாலும் மீனாட்சி.
ம்
இப்போ நம்ம சமீபத்தில் பார்த்தீங்கன்னா எந்த வீட்டுக்குள்ளேயாவது பொம்பளை வாய்ஸ் கொஞ்சம் அதிகமாக வந்தால் நக்கலாக சொல்கிறோம், ஏன் அவ பொம்பளை ஆட்சி போடுற, மீனாட்சி ஆட்சி போடுறதுக்கு வீட்டில் அப்படின்னு சொல்கிற பழக்கம் இருக்குல்ல.
ம் கண்டிப்பாக.
அப்படிதான் அது.
Okay sir. So இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் நான் பார்த்தது வந்து அழகர் ஆற்றுல இறங்குறப்போ இந்த meenakshi thirukalyanam அப்போது ஆரம்பத்துலேருந்து முடிகிற வரைக்கும் vijayakanth அவர்களுடைய கள்ளழகர் படத்துல இருந்து வரக்கூடிய பாடல்கள் வந்து இடம் பெற்றுட்டே இருக்கும். ஸோ அந்த ஒரு பாடல் எப்பயுமே வந்து ஒலிச்சிட்டே தான் இருக்கும். vijayakanth அவர்களுக்குமே வந்து இந்த meenakshi thirukalyanam, அதாவது மீனாட்சியும் சொக்கநாதருடைய கல்யாணத்துக்கும் கள்ளழகர் அவங்களுக்குமே வந்து ஒரு கனெக்டிவிட்டி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை சார்? என்ன கனெக்டிவிட்டி இருக்கு?
இதில் கொஞ்சம் வரலாறு சொல்லணும்னா, இந்த வடக்கிருந்து விஜயநகரத்திலிருந்து போர்ப்படை புறப்பட்டு வந்து இங்கே இருக்கக்கூடிய முகலாய மன்னர்களின் ஆதிக்கத்தை அடக்கி பாண்டிய நாட்டை கொஞ்சம் வளம் பெற வேண்டும் என்று துவக்குகிற போது அங்கே என்ன நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து பார்க்குறாங்க.
ம்
பார்த்தா பெரிய பெரிய சூப்பரான பழமையான சூப்பர் கோயில்கள் இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக மதுரை மீனாட்சிக்கு சைவ கோயில் இருக்குது, அந்த பக்கம் பார்த்தா வைஷ்ணவ கோயில் இருக்குது, கூடல் அழகர் இருக்கிறாரு.
ம்
இப்படி பிரம்மாண்டமான ஸ்தலங்கள் இருக்கிறத பார்த்த உடனே அந்த காலத்தில் மன்னர்கள் வந்து பொதுவாக மக்களை காப்பாற்றணும், கோயில் ஸ்தலங்களை காப்பாற்றணும், இதுதான் அவங்களோட முக்கிய நோக்கமாக இருக்கும்.
ம்
அப்போ அங்கேருந்து வந்த படை வீரர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு, இந்த கோயில் நந்தவனத்தை நீ பார்த்துக்கோ, இந்த கோயில் எல்லா நிர்வாகத்தையும் நீ பார்த்துக்கோ, இந்த கோயிலை பூரா பராமரிக்க வேண்டியது உன்னோட வேலை அப்படின்னு அது ஒரு முக்கிய பொறுப்பு அந்த காலத்தில். இப்போ எப்படி அறநிலைத்துறை இருக்குதோ இந்த மாதிரி அந்த காலத்தில் கொடுத்துருக்காங்க.
ம்
அப்போ அங்கேருந்து வந்தவர்கள் அத்தனை பேருமே என்ன கம்யூனிட்டி? நாயுடு கம்யூனிட்டி, தெலுங்கு பேசுகிறவங்க. இப்போ vijayakanth யார்? ஒரு தெலுங்கு பேசுகிற கம்யூனிட்டி இல்லையா?
ம்
அப்போது இவருடைய அப்பா அம்மா வந்து மதுரையில் இருந்திருக்கிறாங்க.
ம்
ஆனால் இவங்களோட சொந்த ஊர் வந்து மதுரை இல்லை. நிறைய பேர் வந்து விருதுநகர்ன்றாங்க, டி கல்லுப்பட்டின்றாங்க, அதெல்லாம் கிடையாது.
ஓகே.
vijayakanthோட அவங்க அப்பாவுக்கு பேர் வந்து அழகர் சுவாமி, அவங்க அம்மா வந்து ஆண்டாள் அம்மையார்னு பேர், ஆண்டாளம்மான்னு சொல்லுவாங்க.
ம் ம்
இந்த vijayakanthோட அப்பா கூட பிறந்த இன்னொருத்தர் இருக்கிறார், குருசாமின்னு பேர். இவங்க சொந்த ஊர் வந்து அருப்புக்கோட்டை பக்கத்தில் ராமானுஜபுரம்னு ஒரு வில்லேஜ்.
ம்
அங்கேருந்து மதுரைக்கு தொழில் பண்ணுறதுக்காக வந்தவங்க. ரைஸ் மில்லு, மர அறுவை தொழிற்சாலை எல்லாம் வச்சுருந்தாங்க. அந்த காலகட்டத்தில் கூட இந்த இவங்க சொந்த பந்தங்கள் சில பேர் வந்து இப்போ கூட எனக்கு தெரிஞ்ச மட்டுமே அவங்க சொந்தக்காரங்க ஒருத்தர் கூடல் அழகர் கோயில் இருக்கு இல்லையா, அந்த நந்தவனத்தை பராமரிக்கிற பொறுப்பை இந்த கம்யூனிட்டி தான் வச்சுருந்துருக்குறாங்க.
ஆமாம். ஓகே.
ஸோ அப்போ இவங்களுக்கும் அவங்களுக்கு என்ன கோயிலுக்கு என்ன தொடர்புன்னு கேட்டால், நந்தவனத்திலிருந்து தான் கோயிலுக்கு பூ போகும்.
ம்.
அப்போ கோயிலில் பூ போகாமல் பூஜை நடக்காது. அப்போ முக்கியமான அம்சங்கள் இவங்க கையில் இருந்திருக்கு.
கண்டிப்பா. ம்.
நந்தவனத்தை பாதுகாக்கணும், பூக்களை பறிக்கணும், பூ கட்டி கொடுக்கணும், அந்த பூவை கொண்டு போய் தான் கள்ளழகருக்கு சாத்தணும்.
ம்.
இப்படிங்கிறது இருந்ததுனால இந்த கம்யூனிட்டிக்கும் அந்த கோயிலுக்கும் ஒரு தொடர்பு இருந்திருக்கு.
கண்டிப்பா.
அந்த கம்யூனிட்டியிலிருந்து வந்த நடிகர் vijayakanth அந்த தொடர்புகளோடையே பிறந்த ஊரை மறக்காமல், அது ரெண்டாவது அவங்க அப்பா அம்மா பேரே அதில் இருக்குது.
ம்.
அதனால தான் அவர் கல்லூரிக்கு கூட அந்த மாதிரி பேர் வச்சார்.
ஓகே.
அவர் படத்துக்கே கூட ஒரு பேர் வச்சுக்கிறாரு.
ஆமா.
ஏன்னா அதனால் அவங்கெல்லாம் ஒரு வைஷ்ணவர்களாக இருந்து அந்த பாரம்பரியத்தில் வந்ததுனால அவங்க அப்படிப்பட்ட ஒரு ரிலேஷன்ஷிப் அந்த தொடர்புகளோடு இருந்திருக்காங்க.
ம். நிறைய விஷயங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த ஒரு விஷயம் இந்த சித்திரை திருவிழால ஒரு முக்கியமான விஷயமா நான் பார்த்தேன் அப்படின்னு ஏதாவது இருக்கா சார் உங்களுக்கு?
ஸோ இந்த வருஷத்தை பொறுத்தளவுமா முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, பச்சை பட்டு உடுத்தி வந்தது நம்பர் 1.
ம்.
நீங்கள் சொன்னீங்க அடிக்கடி நான் பார்த்தது பச்சை தான், வெண்பட்டு தான், எப்போவுமோ ஒரு வாட்டி மஞ்சள் அப்படின்னு சொல்கிறீங்களா?
ம்.
அப்படி இல்லை, இது காமனாகவே மாறி மாறி வரும்.
ம்.
இந்த பச்சை பட்டு உடுத்துவது என்பது மக்கள் செழிப்பு என்பதை விட மக்கள் அமைதி, ஒரு இயற்கை சீற்றங்கள் இல்லாமல்.
ம்.
இப்போ பொதுவாக இந்த வருடம் குரோதி வருடம், நாங்கள் ஏற்கனவே நிறைய பலன் சொல்லியிருக்கிறோம். தாறுமாறாக சில சிக்கல் பிக்கல்கள், இயற்கை சீற்றங்கள், மழை அல்லது நிலநடுக்கம் இப்படிங்கிற நிறைய செய்திகள் உள்ளடக்கிய வருடமாக இந்த தமிழ் வருடம் குரோதி வருடம் இருக்குது.
ம்.
ஆனாலும் இந்த காலகட்டத்தில் கூட மதுரையை சுற்றி இருக்கக்கூடிய அந்த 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 கட்டளைக்கு கீழே இருக்கக்கூடிய சாம்ராஜ்யத்தில் மிகப்பெரிய சிக்கல் பிக்கல் இல்லாமல் மக்கள் நிம்மதியாக வாழ்கிறதுக்கு இது ஒரு அம்சமாக இருக்கும். நல்லா மழை பெய்யும், நல்ல இயற்கையாக மக்கள் நல்லா இருப்பாங்க, மக்களுக்குள்ள ஒற்றுமை இருக்கும்.
ம்.
பச்சை பட்டு உடுத்துகிற போது இன வேற்றுமை, மத வேற்றுமை, சண்டை சச்சரவுகள் இதெல்லாம் இல்லாமல் அரசியல் கட்சிகள் கூட அந்த இடத்துல ஒத்து போயிடுவாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர்.
ம். ஓகே.
இப்படிப்பட்ட ஒரு அம்சத்தோட இந்த சித்திரை திருவிழா, கள்ளழகர் திருவிழாவை நாம் பார்க்க முடியும். பொதுவாகவே கள்ளழகர் திருவிழாங்கிறது ஒவ்வொரு மனிதனும் அதை போய் பார்த்து இருந்து அனுபவிச்சுட்டு வர வேண்டிய ஒரு நீண்ட நெடிய 10 நாள் பயணம் அது. அதில் தான் மண்டூக முனிவரே வந்து பாவ மோசனம் வருகிறார்.
ம்.
மிகப்பெரிய முனிவர் அவர். கண்டுகொள்ளாமல் இருந்த காரணத்தால் ஒரு மகரிஷியால் சபிக்கப்பட்டார்.
ம்.
மண்டூகம்னா தவளை, நீ தவளையாக போய் கெடன்னு சொல்லிட்டு போயிட்டார் தண்ணிக்குள்ளே.
ம்.
அது தவளையாகவே இருந்து இவருடைய பாதம் பட்டு இவருடைய ஆசி பெற்று தான் அவர் மீண்டும் முனிவராகிறார்.
ம்.
இப்படிப்பட்ட செய்திகள் உள்ளடக்கிய இடத்துல நாமளும் போய் இருந்து பார்த்து ரசித்து வந்தால் நாம் எந்த ஜென்மத்திலேயாவது தெரியாமல் பண்ண சாபங்களும் பாவங்களும் தீரட்டுமே. அப்படி தீர்த்து கொள்வதற்காகத்தான் இத்தனை கோடி இத்தனை ஆயிரம் மக்கள் அங்கே வர்றாங்க, விமோச்சனம் பெற்று போகிறாங்க.
ம்.
வந்து போனவங்க எல்லாரும் சிறப்பாக இருக்கட்டும்.
ம். Okay sir. So நிறைய விஷயங்கள் நம்ம பேசணும். ஸோ அதுலேயும் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா மதுரையிலே ஸ்பெஷலாக இருக்கக்கூடிய திருவிழா இந்த சித்திரை திருவிழா. ஸோ அதை பற்றி நிறைய விஷயங்கள், நிறைய தெரியாத விஷயங்கள் எங்கள் கூட இந்த ஒரு நேர்காணலில் பகிர்ந்துக்கிட்டீங்க. ஸோ ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.